கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏஞ்சல் டிரான்ஸ்லேட் பண்ண வருவாங்கன்னு நினச்சேன். She is not coming. வந்து சீரியஸாக தான் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன், but Florence you know Smiley remind me of something. இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் நான் எப்பெல்லாம் ஆவடி வருவேனோ, there's always a few people that ask me, உங்களுக்கு தமிழ் தெரியுமா எப்படின்னா. நான் தமிழ்நாட்டில் தான் பிறந்தேன், ஸோ நான் தமிழன் தான். But I thank God for this opportunity. When Joel was uh, leading the worship today, தடைகளை தகர்த்து செ- செல்லுகிறவர் நம்முடைய தேவன் என்று சொல்லி அந்த பாடலை பாடும்பொழுது தாட் கேம் டு மீ. நேற்று நம்ம அந்த பரியல் பண்ணும்போது அந்த தடையை கூட சரியான நேரத்தில் கொண்டு வந்தார். I just thinking God is so powerful. ஒருவேளை நம்ம அந்த இடத்துக்கு போய் கொண்டு இருக்கும்போது இந்த தடை வந்திருந்தா, it would have been also scrambling. But God brought even the delay and the time appointed. Gabriel பேசினது போல கரெக்ட் டைம் அது பண்ணாரு. That reminded me of a verse in the Psalms. Uh, David says that God uh, foils and scrambles the plans of the evil and the wicked people. அவங்களுடைய பிளான்ஸே அவங்க வந்து கொஞ்சம் ஸ்கிராம்பிள் பண்ணி விட்டுவார் ஆண்டவர். So I thank God. I'm not worthy to stand here and testify about this great man of God, our father, uh, my father-in-law, எங்களுடைய மாமாவை குறித்து நான் சொல்ல எனக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஆனால் I am privileged to be part of this wonderful and blessed family. I just have to only say that I'm privileged. There are so many things to say. நான் வந்து உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தேன் என்ன சொல்லணும் போது, there's a lot of things to say, and as Michael said, it's like an ocean. But I just jotted down some things that has impacted my family and uh, my life personally, and I want to testify it for God's glory. ஆண்டவருடைய நாமத்துக்காக மகிமையாய் சாட்சி சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுலேயே நான் பாஸ்டர் தாமஸ் ராஜை வந்து நான் பார்த்தேன். Before coming into the family, I had A C புரசைவாக்கத்தில் family service இருக்கும்போது எங்களுடைய ஃபேமிலி இன்வைட் பண்ணியிருந்தாங்க. So I was part of it. We were அந்த வெரி பேக் ஆக்சுவலி, பின்னாடி இருந்தோம். அண்ட் பாஸ்டர் தாமஸ் ராஜ் ஜெபம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு They announced. And when Pastor மாமா வந்து ப்ரே பண்ணும்போது ஒரு twenty minutes I would remember, I'm not just exaggerating it for the face, அவர் மூச்சு கூட பிடிக்காம அவர் ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தார். அப்போ நான் யோசித்தேன், வா, what a powerful prayer that is. ஜெபம் பண்ணால் இந்த மாதிரி தான் ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாஞ்சித்தேன். Elijah was a man just like us, but he prayed fervently. And I am a true testimony to say that Mama and Pastor Thomas Raj, நம்முடைய அப்பா வந்து, he was a man of prayer. அவருடைய ஜெப வாழ்க்கையை நாங்கள் பார்க்கும்போது I am amazed. And I'm, as I said, I'm just privileged to be part of this family. எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கும் போது காலையில் அவர் முந்தின நாள் தான் வந்திருப்பார். நான் I just watched it so many times. காலையில் கரெக்டாக எந்திரிச்சு ஒரு என்ஜின் ஓடுற சத்தம் மாதிரி கேட்கும். நாங்கள் அந்த ஒன் பெட்ரூமில் தான் இருந்தோம், சின்ன வீட்டில் தான் இருந்தோம். அடுத்த ரூமில் தான் படுத்திருந்தார். அதை குறித்து கூட அநேக சாட்சிகள் இருக்கு, but I just keep it short. He was just praying early morning, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று. So I thank God and testify about his prayer life. Bible scholars say that a man of prayer will be a man of faith. They both go together. அந்த ரெண்டு மேன் ஆஃப் ப்ரேயர் இருக்கும்போது மேன் ஆஃப் ஃபெய்த்தாக தான் இருப்பாங்க, கண்டிப்பாக அப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லி எழுதுறாங்க. அண்ட் I believe, நான் விசுவாசிக்கிறேன், அண்ட் I testify, மாமா was a man of faith. நம்ம சாட்சிகள்லாம் கேட்டோம். அந்த சாட்சிகள்லாம் கேட்கும்போது it is like amazing and inspiration. ஒரு தடவை அவர்கிட்ட நான் வீட்டில் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவர் சொ- நான் கேட்டேன், ஒரு கேள்வி கேட்டேன், மாமா உங்களுடைய ஃபெய்த் லைஃப் பற்றி சொல்லுங்க அப்படின்னா அவர் சொன்னார், சுந்தரம் பாஸ்டர் அவருக்கு சொல்லி கொடுத்ததை எனக்கு சொல்லி கொடுத்தார். And I am so privileged and I want to share that with you. அவர் சொன்னார், தம்பி உனக்கு நூறு ரூபாய் தேவை இருக்கிற இடத்துல பாக்கெட்ல ஒம்பது தொண்ணூறு ரூபாய் தான் இருக்கணும்ப்பா. அப்போ நான் கேட்டேன், மாமா ஏன் அப்படின்னு கேட்டேன். It's very casual conversation. அவர் சொன்னார், நூறு ரூபாய் இருக்கிற இடத்துல நூற்றி பத்து ரூபாய் வந்துடுச்சுன்னா நம்ம கடவுளை மறந்துடுவோம். நூறு ரூபாய் இருக்கிற இடத்துல தொண்ணூறு ரூபாய் தான் இருக்கும் பொழுது அந்த பத்து ரூபாய்க்காக நம்ம முட்டியை தேய்ச்சி ஆண்டவரை மாத்திரம் பார்ப்போம் என்று சொன்னார். Hallelujah. He was a man of faith.
When you believe, God will provide என்று சொல்லி அவர் அநேக சூழ்நிலைகள், ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அமெரிக்காலேருந்து திரும்பி வரும் பொழுது யாரோ அவங்களுக்கு வந்து தனாகான் நினைக்கிறேன், அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கிட்டார் யாரோ கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. Somebody had given a guitar as a gift. அது கடைசி நிமிஷத்துல தான் வந்துச்சு. அந்த லைனில் போய் நாங்கள் ஃப்ளைட் இதில் நின்றுட்டு இருக்கிறோம். நான் சொன்னேன், மாமா இதை கொண்டு போக முடியாது மாமா, நாங்கள் வேற யாராவது வந்தால் கொடுத்து விடுறோம் அப்படின்னு. ஸோ இல்லை இல்லை தம்பி, கண்டிப்பாக கொண்டு போகலாம், கடவுள் ஃபேவர் பண்ணுவாருன்னு. நான் வந்து சொன்னேன், மாமா it's okay, நீங்கள் இதை தூக்கிட்டு ஹேண்ட் லக்கேஜில் விட மாட்டாங்கன்னு. அவங்க சொன்னாங்க, நீங்கள் போய் பேசுங்க, பக்கத்தில் வந்து நின்றுட்டு நீங்கள் பேசுங்க, கண்டிப்பாக விடுவாங்க என்று சொல்லி. அண்ட் he said, கடவுள் நமக்கு உதவி செய்வார் என்று சொல்லி. It's a small thing, but he was a man of faith. Amen. Life as a son-in-law is my title. He was a father to me. Why I say this is, he was never partial. ஒரு மருமகன் மருமக மகன் என்று சொல்லி என்னைக்குமே அவர் வந்து பண்ணதே கிடையாது. He always treated, and I know Stephen will also testify to that, he always treated us as sons. So there was no partiality. We had the same things, we enjoyed the same benefits, we all sat together, we all had the same things that we can talk to him. He gave us so much. He always did special things for us. He was always a father, not a father-in-law. Amen? எங்க அப்பா வந்து மரிக்கும் பொழுது நான் கேட்க கூட இல்லை. ரெண்டாயிரத்தி டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் அவரே வந்து முன்னாக நின்று, I didn't even call him actually to say, அப்பா அம்மா நீங்கள் வந்து பண்ணுங்கன்னு. He came, he stood as a father and he did everything for our family. And I thank God for that. And I testify to that. He was a man of principles. Timekeeping was one of them. I think all of us testified. சரியான நேரத்துக்கு போகணும். The first thing that comes to my mind is எங்களுடைய கல்யாண சர்வீஸில், வெட்டிங் சர்வீஸில், he said, தம்பி, அவர் சொன்னார், ஒரு காரியம் மாத்திரம் உங்ககிட்ட நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னார். நான் நினச்சேன், என்னடா மாமனார் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் போடுறாருன்னு. ஆனால் அந்த கண்டிஷன் என்ன சொன்னார்னா, கல்யாணத்துக்கு மாத்திரம் லேட்டாக வந்துடாதீங்க. His faith was so powerful.
I think மாப்பிள்ளையை பார்க்காம தன் மகளுக்கு கட்டி கொடுத்த மாமனார் இவர் ஒருவர் தான் நினைக்கிறேன். I only came and I saw him in person eleven days before the wedding. I had some Italian friends in the U S. They said that should be crazy faith. நீங்க வந்து பாருங்கன்னு கூட சொல்லல, நான் உன்னை பார்க்கணும்னு கூட சொல்லல. நான் நொண்டியா இருந்தா கூட அவர் கட்டி தான் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். Sorry, Angel. I'm closing soon. சூன்னா என் பையன் பார்க்குறான். Because soon is not soon, but I've written the script. The most important thing in a court case is the witnesses, because the witness will not lie. Judges will always look for the witnesses. சாட்சிகளை தான் பார்ப்பாங்க. சாட்சி தான் உண்மை சொல்லும். அதிலிருந்து தான் உண்மையை எடுப்பாங்க. We have seen so many testimonies, நேத்து, முந்தா நேத்து, இன்றைக்கு. And I, I am a true testimony, and each of the sons and daughters and the daughter-in-laws and all of us are true testimonies that Mama was a real person and he was a man of God and man of his words. Finally, I just want to say two things. The world says the children are the mark of their father and mother, and they will testify about who, who, the, who is the father and the mother. ஒரு பிள்ளையை பற்றி பார்க்கணுன்னா அவங்க அப்பா அம்மா யாருன்னு கேட்பாங்க. I will have to say that Mama is a testimony for this entire family. And he has raised his children, and he's also given us principles and legacies that are very clear and that always glorifies God. Amen. Finally, last one true thing I want to say is a true leader raises other leaders, especially his generation. குடும்பத்துல சரியில்லைன்னா உலகம் முழுதையும் ஆதாயப்படுத்திட்டாலும் தன் குடும்பத்துல வந்து சாட்சி இல்லைன்னா it's not a legacy. But I will do injustice if I don't mention this, and I'm not saying to the face, but Gabriel, my brother-in-law and my brother, I consider that, and Pastor Michael and Pastor Joel, and all the children, Angel and Rachel and Smiley and Hannah and Karen, I can truly say that he has raised and left behind a legacy in all of us. There is no doubt that each one of us or them will fulfill and glorify God in the A C Avadi ministries and the G E C ministries and the Bangalore ministries and many other subordinate ministries around the world. Amen. On behalf எங்களுடைய அம்மாவுடைய சார்பிலையும் ஃப்ரெட்ரிக்குடைய ஃபேமிலியின் சார்பிலையும், I would say, Mama, we are going to miss you. But we thank God for you. I'll finish with a short prayer. Mama, we thank you. But ஆண்டவரே, இவரை சீக்கிரமா நாங்க காணுவோம் என்று சொல்லி ஒரு நித்திய நம்பிக்கை வைத்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்க ஒரு தீர்மான குடும்பமாக எடுக்கிறோம். கண்டிப்பாக அவருடைய லெகசியை நாங்க வாழ்வோம், ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக வாழ்வோம் என்று சொல்லி தீர்மானம் எடுத்து இந்த சாட்சியை முடிக்கிறேன். Amen.
ஆனந்தமாய் நாமே ஆர்ப்பரிப்போமே, அருமையாய் இயேசு நமக்களித்த அளவில்லா கிருபை பெரிதல்லவோ, அனுதின ஜீவியத்தில். ஆத்துமமே என் முழு உள்ளமே, உன் அற்புத தேவனையே ஸ்தோத்தரி. பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே. அல்லேலூயா, பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே. பரிசுத்தவான்களின் பாடுகளெல்லாம் அதிசீக்கிரத்தில் முடிகிறதே. விழிப்புடன் கூடி தரித்திருப்போம், விரைந்தவர் வந்திடுவார். கரங்களை உயர்த்தி அவரை ஆராதிப்போம். ஆத்துமமே, என் முழு உள்ளமே, உன் அற்புத தேவனையே ஸ்தோத்தரி. பொங்கிடுதே என் உள்ளத்திலே பேரன்பின் பெருவெள்ளமே. அல்லேலூயா பொங்கிடுதே என் உள்ளத்திலே, பேரன்பின் பெருவெள்ளமே.